ஹலோ, நமஸ்காரம் எல்லாருக்கும். இன்றைக்கி கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். பெரியவாளுக்கெல்லாம் என்னோட நமஸ்காரம், சின்னவாளுக்கெல்லாம் என்னோட ஆசீர்வாதம். இன்னைக்கு Madipakkam Sundari Mami கிச்சனில் கோகுலாஷ்டமி எப்படி கொண்டாடினோங்கிறத தான் பார்க்க போகிறோம். எல்லா இடத்துலையும் கோகுலாஷ்டமி அழகாக கொண்டாடி இருப்பேன். எல்லாருக்கும் கிருஷ்ணர் வந்து அவ நினச்சதை நடத்தி நோய் நொடி இல்லாமல் எல்லாரையும் சந்தோஷமாக வைக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்திச்சுக்கிறேன். வாங்க இப்போ எங்காத்துல எப்படி கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி கொண்டாடினோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இன்றைக்கி எங்கள் ஆற்றுல எப்படி கோகுலாஷ்டமி கொண்டாடினோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எப்போவுமே கோகுலாஷ்டமி பண்டிகைக்கு வந்து காலம்பரையே நாங்கள் கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிவிடுவோம். பூஜையை சாயந்தரமாக தான் வச்சுக்கிறது. இந்த கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் தான் அபிஷேகம். நிறையா அன்னபூரணி, பிள்ளையார் எல்லா சுவாமியும் இருக்கிறதுனால குட்டி குட்டியாக எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு, பொதுவாக எப்போவுமே ஏகாதசிக்கு ஏகாதசி இந்த கிருஷ்ணருக்கு அபிஷேகம் நடந்துடும். இப்போ கிருஷ்ண ஜெயந்திங்கிறதுனால இன்றைக்கி ஒரு அபிஷேகம். ஸ்லோகம் தெரிஞ்சவா ஸ்லோகம் சொல்லி அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லை தெரியல அப்படிங்கிறவா ஹரே ராமா சொல்லி கூட அபிஷேகம் ஃபுல்லாக ஹரே ராமா சொல்லிகிட்டே பண்ணுற போது மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும்.
Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna.
எப்போ பார்த்தாலும் நம்ம ஏதோ ஒரு வேலைன்னு பண்ணின்னு இருக்காமல் சுவாமி காரியத்துலேயும் ஈடுபடுத்திட்டோன்னாக்கா நம்மளுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் நான் தான் தைச்சேன். ஃப்ரீயாக ஒரு நாளைக்கு நல்லா சொல்லித்தரேன். இதில் வந்து அரைகுறையாக தான் இருக்குது. இப்போ இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவோம். அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் சுவாமி எப்படி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மூணு மணி வாக்கில் கிருஷ்ணரோட பாதத்தை போட்டுடலாம். சகஸ்ரநாமம் தெரிஞ்சவா சகஸ்ரநாமம் சொல்லிகிட்டே பூஜையை பண்ணலாம். இல்லைன்னா அர்ச்சனை கூட பண்ணலாம். நம்ம பண்ணி வச்சுருக்கிற முறுக்கு, சீடை, அவல், வெண்ணெய், பால், தயிர் என்ன வேணால் கிருஷ்ணருக்கு கொடுக்கலாம். எதை வேணாலும் ஏற்றுப்பார். எல்லாத்தையும் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர தீபாராதனை காமிச்சிட்டோன்னாக்கா பூஜை முடிஞ்சிடும். நாங்கள் இப்படி தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவோம். நீங்கள் எப்படி உங்கள் ஆற்றுல பூஜை பண்ணினேல் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்க்கலாம்.